ஆனா அவருடைய பார்வை கெடுதல் தான் பண்ணும். இயல்பான குணம் மாறாது இல்லையா? அவர் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. இப்பொழுது பத்தாம் இடத்தை சனி பகவானும் பார்க்கிறாரு, குரு பகவானும் பார்க்கிறாரு. அதனால இப்போ குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வேலை சுகமாக இருக்கும். மே மாசம் வரைக்கும் வேலை சுகமாக இருக்கும். மே மாசத்திற்கு பிறகு உங்க பத்தாம் இடம் குரு பகவான் பார்வை பெறாமல் சனி பார்வை மட்டுமே பெறுவதால் மே மாசத்திற்கு பிறகு உங்களுடைய பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சரியா? இப்பொழுது சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பதால் நண்பர்களால உங்களுக்கு சிறு சிறு இடைஞ்சல்கள், தொந்தரவுகள் வரும், வந்து கொண்டிருக்கும்.